அனைவருக்கும் வணக்கம். நம்ம velu academy YouTube சேனலில் tnpsc group four மற்றும் குரூப் டூவுக்கான அறநூல்கள் தொடர்பான தமிழில் வீடியோ பதிவுகளை தொடர்ச்சியாக பதிவிட்டுட்டு வரோம். அதற்கான பிளேலிஸ்ட்டும் நம்ம போட்டிருக்கோம். அறநூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் எல்லா விதமான வீடியோ பதிவுகளும் இருக்கும். ஆல்ரெடி போட்ட வீடியோ பதிவுகளுடைய லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பதிவை பாருங்கள். தமிழ் மற்றும் மேக்ஸ் ஜிகேவுக்கான அனைத்து வீடியோக்களும் சிலபஸ் வைஸ் பதிவிடக்கூடியதாக இருக்கும். இதை மறக்காமல் பாருங்கள். சரி வாங்க, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா பழமொழி நானூறு அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பழமொழி நானூறில் நம்ம அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இதிலிருந்து நமக்கு வினாக்களும் வரக்கூடியதாக இருக்குது. நீதி நூல்களில் திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்து வைத்து பாடக்கூடிய நூல் எது அப்படின்னா பழமொழி நானூறு. இப்போ எப்பயுமே நமக்கு கேள்வி ரிப்பீட் கேள்வி என்னென்னா, திருக்குறளுக்கு அடுத்ததாக வைத்து பாடக்கூடிய நூல் எது அப்படின்னா நாலடியார் அறநூலில். அப்போ திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்து வைத்து கூட பாடக்கூடிய நூல் எது அப்படின்னா பழமொழி நானூறு. இதையுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ முதல் மூணு நூல்களினுடைய ஆர்டர் திருக்குறள், நாலடியார், பழமொழி நானூறு. ஓகேங்களா? அடுத்து இன்னொரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது பாயிண்ட்டு நமக்கு தெரியும், பழமொழி நானூறு என்ன நூல் அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அப்போ பதினெண் கீழ்கணக்கு நூலில் ஒன்றா இருக்கக்கூடியதாக என்னது? பழமொழி நானூறு. அதில் வரலாற்று செய்திகளை மிகுதியாக கூறக்கூடிய நூல் பழமொழி நானூறு. அப்போ பழமொழி நானூறில் சாரி பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் வரலாற்று செய்திகளை மிகுதியாக கூறக்கூடிய நூல் எது அப்படின்னா பழமொழி நானூறு. பழமொழி நானூறுனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா முன்றுறை அரையன். யார்? முன்றுறை அரையனார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியது. அதில் முன்றுறை என்றது ஊர் பெயராகவும், அரையன் என்பது அரசன் அல்லது புலவர் குடியினுடைய பெயராக இருக்கக்கூடியதாகவும் சொல்கிறாங்க. அப்போ அரையன் என்பது என்னன்னு குறிப்பிடுவாங்களா, அரசன் அல்லது புலவரினுடைய குடிப்பெயர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியதாக இருக்குது. இவருடைய காலம், இந்த முன்றுறை அரையனாரினுடைய காலம் என்ன அப்படின்னா நான்காம் நூற்றாண்டு. அப்போ இவருடைய காலப்பகுதி என்ன அப்படின்னு கேட்டால் நான்காம் நூற்றாண்டு. இவர் இவர் என்ன மதத்தை என்ன சமயத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அறிகிறாங்க அப்படின்னா கடவுள் வாழ்த்து பாடலின் மூலம், பழமொழி நானூறினுடைய கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் சமண சமயத்தை சார்ந்தவர் என அறியப்படக்கூடியதாக இருக்கு. அப்போ எதன் மூலம் இவர் சம சமண சமயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படின்னா கடவுள் வாழ்த்து பாடலை வச்சு சொல்லக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த பழமொழி நானூறு நான்கு அடிகளை பொதுவாக உடையதுங்க. பொதுவாக நான்கு அடிகளை உடையது. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொரு பாடலின் இறுதியில் பழமொழி இடம்பெறும். நமக்கு கூற்றுக்காரணங்கள் கேட்குறப்ப சொல்லலாம், பழமொழி நானூறில் முதல் அடிகளில் பழமொழி இடம்பெறும், அப்புறம் கடைசி அடிகளில் பழமொழி இடம்பெறும், முதல் மற்றும் கடைசியில் இடம்பெறும், நடுவில் இடம்பெறும். இதில் சரியானது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா இது கடைசியில் மட்டும்தான் பழமொழி இடம்பெறக்கூடியதாக இருக்குது. கடைசி அடி என்னவாக இருக்கும்? பழமொழியாக இருக்கக்கூடியதாக இருக்குது. இது எத்தனை பாடல்களை உடையது அப்படின்னா நானூறு பாடல்களை உடையது. பழமொழி நானூறு எத்தனை பாடல்களை உடையது? நானூறு பாடல்களை உடையதாக இருக்குது. கீழே கமெண்ட் செக்ஷனில் என்ன பண்ணுங்க அப்படின்னா நான்மணி கடிகை, இதில் கடிகை என்பதனுடைய பொருள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நானூறு பாடல்களை உடையதான் பழமொழி நானூறு. சரிங்களா? இந்த பழமொழி நானூறுனுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். உலக வசனம், உலகத்தில் இருக்கிற வசனங்களை சொல்லக்கூடியது பழமொழி நானூறுன்னு சொல்கிறாங்க. அடுத்து முதுமொழி, மூத்த மொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. இதை யார் சொல்கிறார் அப்படின்னா தொல்காப்பியர் பழமொழியை முதுமொழி என்று அழைத்தார். தொல்காப்பியரே என்ன பண்ணியிருக்காரு? பழமொழியை முதுமொழின்னு அழைக்கிறாரு. சரிங்களா? இந்த பழமொழி நானூறு என்ன பண்ணுது அப்படின்னா சங்ககால மன்னர்கள், பல்லவர்கள் மற்றும் மூவேந்தர்கள் பற்றிய குறிப்புகளை கொண்ட நூலாக இந்த பழமொழி நானூறு அமையக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? அடுத்து இந்த விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்கள் பாக்ஸில் இருக்குது பார்த்தீங்களா, ரவுண்டில் இரு நானூறு என அழைக்கப்படும் அறநூட்கள் எது, இல்லை அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா நாலடியார் மற்றும் பழமொழி நானூறு. ஏன்னா நாலடியாரினுடைய பாடல்கள் எவ்வளோ அப்படின்னா நானூறு வெண்பாக்களை கொண்டது. நாலடியாரினுடைய ஆசிரியர் பெயர் யா என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பழமொழி நானூறுனுடைய பாடலும் எத்தனை வெண்பாக்கள்? நானூறு வெண்பாக்களால் உடைய ஒன்று. சரிங்களா? அப்போ ரெண்டுமே நானூறு பாடல்களை உடையதுனால இது இரு நானூறு அப்படின்ற அந்த சிறப்பு பெயரில் அழைக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா குரூப் ஃபோரில் நமக்கு மும்மணி கோவையில் உள்ள நூட்கள் என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. அப்போ இரு நானூறுன்ற நூலை கேட்டால் நம்ம என்ன பண்ணணும்? நாலடியார் மற்றும் பழமொழி நானூறு அப்படின்றத நாம் வச்சுக்கணும். ஒவ்வொரு பாடலினுடைய கடைசி வரியில் என்ன முடியும்? தி பழமொழி முடியுமா நாலாவது அடியில்? சரி, அதை தான் நம்ம அங்கே பார்க்குறோம். புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த பழமொழியை மட்டும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? கட் பண்ணி எழுதியிருக்கோம். ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. கற்றவனுக்கு என்ன வேணாம்? கட்டுச்சோறு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒன்றாகும் ஒன்றிலே இல், ஒன்றுமில்லாத வீடு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? சரி, ரைட்டு. இதாங்க பழமொழி நானூறில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான டேட்டாஸ். இது மாதிரியான வீடியோ பதிவுகளை நம்மளுடைய சேனலில் தொடர்ச்சியாக பதிவிட்டுட்டு வரோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்துட்டு வாங்க. ஃபுல் நோட்ஸும் நம்ம தரக்கூடியதாக இருக்கும். Thank you, thank you to all.